சி ஒரு முறை நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தோங்க. சண்டே சர்வீஸுக்கு போயிட்டு இருந்தோம். போயிட்டு வரும்போது வரத்துக்கு மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. வீட்டில் வந்து சமையலெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு இந்த மணி மூணு மணி ஆயிடுச்சுங்க. நான் வந்து காலையிலே எல்லாரும் குளிச்ச துணியெல்லாம் ஒரு பக்கெட்டில் சோப்பில் ஊற வச்சு வெளியே தோட்டம் இருந்துச்சு. தோட்டத்தில் கிணறு கிணத்து பக்கத்தில் துணி துவைக்கிறதுக்கு கல் வச்சுருந்தாங்க. அந்த கல்லாண்ட கொண்டு போய் வச்சுட்டு போயிட்டு மூன்றரை மணிக்கு கார் மேகம் அப்படியே சூழ்துங்க, கரிய இருளுங்க. அப்போ உடனே நான் வானத்தை பார்த்து சொன்னேன், வானமே கேள், இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உனக்கு கட்டளை கொடுக்குறேன், மழை வரக்கூடாது. நான் துணி துவைச்சி உள்ளே எடுத்துன்னு போகிற வரைக்கும் நீ மழையே பெய்யக்கூடாது, இயேசுவின் நாமத்தை நான் உனக்கு கட்டளை கொடுக்குறேன் சொல்லிட்டு நான் துணி துவைக்க ஆரம்பிச்சுங்க. துணி துவைச்சி முடிச்சு நான் பக்கெட்டை வச்சு வீட்டுக்குள்ளே எடுத்துட்டு போகிறேன். பட்ட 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 பட்டுன்னு மழைங்க. அது வரைக்கும் கார் இருள், காத்து சில்லுன்னு அடிக்குது, போது வருது, ஆனா மழையே பெய்யல. இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாயை திறந்து சொன்னா அற்புதம் நம்மளாலே செய்ய முடியும்.